பகவானுடைய கட்டாட்சம் பட்டு கொடுத்தனா வேறு என்ன வேணும்? இது மாதிரி துவாபர யுகத்தில் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணாள். நம்ம காலத்தில் மகா பெரியவா. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் அவர் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவருடைய மாமா சம்ஸ்கிருதம் நல்லா படிச்சிருந்தார். அவரே என்கிட்ட நேரடியாக ஷேர் பண்ணது. அவருக்கு கை கொஞ்சம் அவ்வளவு வசதி கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்லி எனேபிள்டாக இருந்தார் அவர். ஒரு கை சரியாக வேலை செய்யாது. அதனால் எங்கேயோ ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் அதுக்கு தகுந்தாப்புல ஒரு போஸ்ட், ஜாஸ்தி இழுத்து வேலை இல்லாமல், எல்லாம் கம்ப்யூட்டர்லாம் வரத்துக்கு முன்னாடி காலம், ஜாஸ்தி எழுத்து வேலை இல்லை, மேலே சூப்பர்வைஸ் பண்ணால் போதும், அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை பார்த்துருந்தார். ஒரு நாளைக்கு பெரியவா மெனக்கிட்டு கூப்பிட்டு அனுப்பிச்சுட்டா. இவர் போய் நமஸ்காரம் பண்ணார் பெரியவாளை. சில அபூர்வமான கிரந்தங்கள் இருக்குது சரஸ்வதி மகால் லைப்ரரியில், அதை சரி பார்த்து ஒரு ஃபேர் காப்பியாக நீங்கள் எழுதணும், ஏன்னா அது ரொம்ப சிதிலமாக போகிற மாதிரி இருக்குது. எந்த கிரந்தங்கிறது பெரியவா சொன்னால், எத்தனையோ பெரிய சம்ஸ்கிருத பண்டிதாள்லாம் இருக்கா, எனக்கு போய் இந்த பொறுப்பை கொடுக்குறே, என்னை விட படிச்சவா, என்னை விட யோகியதை இருக்கிறவா நிறையவே இருக்கான்னு சொன்னார் இவர். உங்ககிட்ட ஸ்ரத்த அதிகமாக இருக்குது, அதனால நான் சொல்கிறேன், நீ போ பண்ணு அப்படின்னு சொல்லி இவர் உடனே என்ன பண்ணார், ஆஃபீஸில் லீவை போட்டுவிட்டு அங்கே அங்கேயே தஞ்சாவூர்லேயே தங்கி தினம் காத்தால ஆஃபீஸ் போகிற மாதிரி காத்தால ஸ்நானம் அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு சரஸ்வதி மகால் லைப்ரரிக்கு போவார். அங்கே உட்காந்து எழுத வேண்டியதெல்லாம் எழுதிட்டு திரும்பி வருவார், சாயங்காலம் திரும்பி வருவார். ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி லீவு போட்டுட்டு பண்ணார். பெரியவா கொடுத்த வேலையை முடிச்சுட்டார். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, வேலை முடிகிற மட்டும் அவருக்கு அந்த ரியலைசேஷன் வரல. வேலை முடிஞ்சப்பறம் தான் திடீர்னு பார்த்தாக்க பழையபடி கை இழுத்து நுடுத்து. வேலை செய்கிற பொழுது கை இழுத்து இருந்த கையானது நல்லா வேலை செஞ்சு, நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி வேலை செஞ்சது கையை பெரியவா கிருப்பையில் வேலை முடிஞ்ச உடனே மறுபடியும் பழையபடியாக எடுத்து பிராரப்தகரமாக அனுபவிக்க முடியாது. பெரியவாள்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணார். பெரியவா ஒன்றும் சொல்லலை. அவருக்கும் தெரியும், பெரியவாளுக்கும் தெரியும். பெரியவா அனுகிரகம் தான் அவருக்கு எழுதும்படியாக வச்சுருக்கார். சாதாரணமாகவே ஜாஸ்தி எழுத முடியாது அவருக்கு. காத்தாலேருந்து ராத்திரி மட்டும் ஏதோ காலேஜ் ஸ்டூடெண்ட் நோட்ஸ் இருக்கிற மாதிரி அவ்வளோ நோட்ஸ் தான் எடுத்திருக்கார், ரெண்டு மாதத்துக்கு எடுத்திருக்கார். அதுக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணிருக்கா. பெரியவா கட்டாட்சம் போருமே, அவள் நினச்சா போருமே. கிருஷ்ணன் கட்டாட்சம் பண்ணார், சரீரத்தில் இருக்கக்கூடிய வலிகள்லாம் பறந்து போயிடுத்து பீஷ்மருக்கு. ததீக்ஷைவா சுகதா குதவ்யதா நிவிற்த்த சர்வேந்திரிய விற்பி விப்ரமஹ துஷ்டாவ ஜன்யம் விசுஜன் ஜனார்தனுகு. இந்திரியங்களுடைய விற்பி எல்லாத்தையும் உள்ளே திருப்பினால் சரீரத்தை விடக்கூடிய சமயத்தில் ஜன்யம்னா பிறந்ததுன்னு அர்த்தம். சங்கீதத்தில் ஜனகராகங்கள் ஜன்யராகங்கள் இருக்கணும், ஒன்றுலேருந்து பிறந்து இருக்கக்கூடியது ஜன்யம். அந்த சரீரத்தை விடக்கூடிய சமயத்தில் ஜனார்தனாக இருக்கக்கூடிய பகவான ஸ்தோத்திரம் பண்ணார். பதினோரு ஸ்லோகங்கள் பீஷ்ம.